நாங்கள் பர்ஃபெக்ட் ஆச்சுன்னு போயிடுவானா? போக மாட்டான். அவருக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க, வாங்க நீங்கள் மாடு மேய்ச்சா சாணி தான் கிடைக்கும், இங்கே என்னென்ன கிடைக்கும்னு நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இவன் காட்டுவான். அப்போ இவனுக்கு நல்லா புரியுது எந்த விஷயத்துல எவனுடைய உபதேசத்தை எடுத்துக்கணுன்ட்டு. ஆனால் ஆறு கடவுள் விஷயம்னு வரும்போது இவங்க என்ன பண்ணிடுறாங்க, நாத்திகர்கள் என்ன பண்ணிடுறாங்க, யாரோ ஒரு காரணமாக செல்லுதுன்னு ஒரு வழிகாட்டுதல் எடுத்துட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு இது போதும், எங்களுக்கு இது போதும், டார்வினுடைய தியரி போதும், பெரியாருடைய வழிகாட்டுதல் போதும் அப்படின்னு சொல்லி டைவர்ட் ஆகி போயிடுறாங்க. ஆனால் யோசிச்சு பார்த்தாங்கன்னா பூமியில பல நேரங்களில் பொறி தட்டும், அந்த அந்த ஸ்பார்க் வந்து ஏற்படும். அதுதான் எக்ஸாம். அதானே பூமியில நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இதுக்கு இறைவனுடைய ஞாபகம் வரணும், அதுதான் எக்ஸாம். அதுல அவன் ஜெயிச்சிட்டானா அவனுக்கு சொர்க்கம். அப்போ நமக்கு அந்த எக்ஸாம் இல்லை இல்லை நமக்கு அந்த பொறி தட்டி அப்படி வந்து ப்ராசஸ் பண்ணி வானத்தை பார்த்து சூரியனை பார்த்து அல்லாவை கண்டுபிடிச்சி வேதத்தை கண்டுபிடிச்சி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, லட்டு மாதிரி எல்லாமே வந்துருச்சு. இப்போ நமக்கு என்ன அப்படின்னா கிலாஃபத் தான் சேலஞ்சு. குரான்ல நிறைய இடத்துல நமக்கு பொறி தட்டும், இந்த வசனம் எதுக்கு பேசுறான் அல்லாஹ், ஏன் இப்படி பேசுறான், இது என்னமோ நம்ம ஆன்மீக சிந்தனைக்கே அது மாற்றமா இருக்கு. ஒரு இடத்துல உதாரணத்துக்கு ஐம்பது இருபத்தெட்டாம் அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்பது வசனம்னு நினைக்கிறேன், அதுல வரும்ல ஐம்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். இந்த குரானை நாங்கள் பின்பற்றினால் இந்த பூமியில் அடியோடு சேர்த்து புடுங்கி எறியப்படுவோம் அப்படிமா. குரானை பின்பற்றினா மற்ற ஊருக்காரன் வந்து என்னை ஏன் புடுங்கி பேத்து எடுத்துட்டு போவான்? பொறி தட்டணுமா இல்லையா? அப்போ குரான் என்ன வச்சிருக்கான், அல்லாஹ் என்ன சொல்றான், அஃபலா யததப்பரூனல் குரான், குரான் அதோடைய டெப்த்துக்கு போய் பார்க்க மாட்டீங்களா, மேலோட்டமா மேய்ஞ்சிட்டு அப்படியே போயிருவீங்களா எல்லாம் கேட்கறாங்களா. அப்போ ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஒவ்வொரு குரான் ஆயத்தின் மீதும் ஆழமாக இறங்கி சிந்திப்பது கடமையா இல்லையா? இதை பேசுங்க. குரானுடைய ஒவ்வொரு வசனத்தையும் ஆழமாக சிந்திப்பது கடமையா இல்லையா? ஃபிக்கா கூட நமக்கு வந்து கடமை கிடையாது. அது கூட நம்ம இன்னொரு ஆளோடைய ஒரு வழிகாட்டுதல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் அந்த அளவு பெருசாக பாதிப்பு வராது. தொழுகையில இங்கே கை கட்டணும், ஒரு ஆளை ஃபாலோ பண்ணிட்டீங்க, இங்கே கட்டிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனையாக வரப்போகுது, ஒன்றும் பெருசாக பிரச்சனை வராது. ஆனால் அல்லாஹ் எல்லார் மீதும் விதித்த கடமை என்னன்னா அல்லாஹ்வுடைய கிதாப். அதனாலதான் அல்லாஹ் வச்சான் செக்கு. உனக்கு வந்து தஸ்பீ தொழுகையுடைய மசாயில் தெரியலையான்னு நல்லா மறுமை நல்லா கேட்கவே மாட்டான். ஆனால் குரான்ல இருக்கிற ஒவ்வொரு ஆயத்தை வச்சு உங்களை கொஸ்டின் பண்ணுவான். இந்த ஆயத்தை ஏன் நீ சிந்திக்கல, இந்த ஆயத்தை நீ ஏன் சிந்திக்கல? ஏன்னா குரானை வச்சு தான் நமக்கு நபிசுல்லாம் சொன்னாங்க இல்லையா, மறுமையில எதுங்க வாதாடும்? தராவி தொழுகை வாடா வாதாடுமா நமக்கு எதிராக குரான் வாதாடுமா? நபிசுல்லாம் என்ன சொன்னாங்க, அது ஒன்று உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணும், இல்லைன்னா உனக்கு எதிராக பேசும். குரானை என்ன சொன்னாங்க, ஒன்று உனக்கு சப்போர்ட் பண்ணும், இல்லைன்னா உனக்கு எதிராக பேசும். அப்போ குரானை சிந்திச்சிங்கன்னா நிறைய இந்த மாதிரியான செக் பாயிண்ட் வரும். அந்த இடத்துல உங்களுக்கு பொறி தட்டும், புரியாத அந்த வசனங்கள், அந்த வசனத்துடைய அந்த பொறியை வந்து நீங்க ப்ராசஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன் தெரியும். அந்த மிஷன் வந்து ஒளிச்சு அல்லாஹ் வச்சிருக்கான், இதுதான் உண்மை. அது எப்படி அல்லாஹ் ஒளிச்சு வச்சிருவான், தெளிவுபடுத்தியிருக்கான், இந்த குரானை வந்து எளிதாக்கி இருக்கும். அந்த வசனங்கள்லாம் பட்டியல் போடுங்க, இங்கேயும் போடுங்க, மறுமையிலும் வந்து பட்டியல் போடுங்க.
அல்லாட்ட தர்க்கம் பண்ணுங்க. அதை உங்களுடைய தர்க்கம் வந்து அல்லாஹ் சொல்றான்ல, மறு பல இடங்கள்ல இருக்கும், இருபது பதினெட்டாம் அத்தியாயத்துல இருக்கும். உங்களுடைய தர்க்கம் அல்லாஹ்விடத்தில் வீண் அப்படிமா. ஏன்னா தெளிவா ரசூலா வழிகாட்டிட்டாங்க. வாழ்க்கை பாத்தீங்களா? அப்போ அதை ரெண்டையுமே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இது ஒரு எக்ஸாம், முதல்ல இதை புரிஞ்சுங்க. ஏன் வந்து நீங்க பேசுறது அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, நீங்க பேசுறது ஏன் இவங்க பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் எங்க ஜமாத்தோட இந்த புத்தகத்துல காணோம், ஏன் இங்க இதுல வந்து அதுல காணோம் இதுல காணோம்லாம் எனக்கு கேட்டா தெரியாது. நான் காட்டுறது குர்ஆன்ல இருக்கா இல்லையா, அதான் மேட்டர். இவங்க ஏன் காட்டலன்னா அவங்கள ஆய்வு பண்றதுக்கு அல்லாஹ் என்ன அனுப்பல. அவங்க ஏன் காட்டலைங்கிற காரணத்தை அப்ப நான் அப்படியே ஒரு காரணத்தை நான் சொன்னாலும் அந்த காரணம் நீங்க ஏத்துக்க போறது இல்லை. அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் இல்லைங்க, சில அரசியல் விஷயங்கள் லாபங்கள் அவங்களுக்கு இருக்குன்னு நான் சொன்னா அதை ஏத்துக்க போறீங்க, அதையும் ஏத்துக்க போறீங்க. அப்ப எதுக்கு ஏத்துக்காத விஷயத்துக்கு காரணம் கேட்குறீங்க? சொல்ற விஷயம் நம்ம சொல்ற விஷயம் குர்ஆன்ல இருந்து அந்த கோணத்துல வெளிப்படுதா இல்லையா அதைத்தான் பார்க்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். அப்ப இது ஏன் வந்து தெரியறது இல்லை அப்படின்னா இது பல காரணங்கள் வந்து இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா வெளிப்படையா கிலாஃபத் சப்ஜெக்ட் வந்து தெரியாம இருக்கிற காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மக்கா பயான்கள், மக்கா உரைகள், தாருல் அர்க்கம்ல ஸ்பெஷலா நடந்த அந்த அந்த போதனைகள், அது ரகசியமான நடந்த அந்த கிளாஸஸ், அந்த கிளாஸஸ் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் வந்து எடுத்துட்டான். அது பாதுகாக்கப்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உத்தரவு போடுறாங்க, என்கிட்ட இருந்து வர்ற செய்திகளை எழுதாதீங்கன்ட்டாங்க. மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஹதீஸ்களை பதிவு செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க. அது ஒரு சோதனை. ஏன் அவங்களுக்கு மட்டும் ஓப்பனா கிலாஃபத் தெரிஞ்சதுன்னா அவங்க உயிரே கொடுத்தாங்கல்ல, அதுலயும் எல்லாம் நீதியா தான் வச்சிருக்கோம். அது சஹாபாக்கள்லாம் செல்ல பிள்ளைகள், அவங்களுக்கு மட்டும் ரசூலாக கிளாஸ் எடுத்துட்டாங்கெல்லாம் கிடையாது. பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உலுக்கி இருக்கான் அவங்கள. எல்லாம் சொல்றாங்கல்ல, கடுமையாக பிடிச்சி உலுக்கினோம். அதான் சொல்றான் அந்த ஷதீத் பாசன் ஷதீத் அப்படின்னு கடுமையான சோதனை பண்ணோம் அப்படிங்கிறான். அதுல எல்லாம் நிம்மதியா போச்சு. ஒப்பனா ஒரு டீச்சர் அந்த அளவு டீச்சர் அனுப்பிட்டா அந்த அளவுக்கு அவங்களுக்கு இதுவும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் குடும்பத்தை இழந்து அனாதையாகி ஃபேமிலி போய் உயிரை கொடுத்து ரத்தத்தை ஓட்டி செல்வத்தை போய் எல்லாம் நிம்மதியே கிடையாது அவங்களுக்கு. அப்போ அவங்களுக்கு ஏன் ஈஸின்லாம் நம்ம கேட்கவே முடியாது. அப்போ ரெண்டாவது என்ன விஷயம்னா, குர்ஆன் வந்து ஒரு சீக்வன்ஸில் இறங்கிச்சுல்ல. குர்ஆன் ஃபர்ஸ்ட் இறங்கின வசனம், ரெண்டாவது இறங்க வசனம், மூணாவது இறங்கின வசனம், அந்த சீக்வன்ஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வச்சே எல்லாம் மாற்றி விட்டான். அந்த சீக்வன்ஸ் இருந்தாலும் கிலாஃபத் கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிடும், கொஞ்சம் ஈஸியாக புரிஞ்சிருங்க. அந்த சீக்வன்ஸ் படி குர்ஆன் டிசைன் இருந்து இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கின அந்த வரிசைப்படியே குர்ஆன் இறங்கி இருந்தா நமக்கு கொஞ்சம் கிலாஃபத்து ஈஸியாக புரிஞ்சும். இப்போ என்ன ஆயிருச்சு, ஷஃபுல் பண்ணி எல்லாம் சொல்லிட்டான்ல, அதுதான் அந்த ஒரு சோதனை இருக்கணும்ல.
இவனுக்கு என்ன டிஃபிகல்ட் இருக்கோ அதே டிஃபிகல்ட் போட்டான். குர்ஆன் வசனம் எடுத்தான், ஒரு பேட்டர்ன்ல எல்லாம் டிசைன் பண்ணி விட்டு இப்போ இந்தா ஓதிப்பாரு கண்டுபிடி. முப்பது வருஷத்துல கிலாஃபத்தையும் புடுங்கிட்டான். ஏன்னா அது தொடர்ச்சியா இருந்தாலும் கிலாஃபத் என்னன்னு புரிஞ்சிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டு போனேன், முப்பது வருஷம் எல்லாமே களைய போது என்னுடைய உழைப்பு நான் உழைச்சி காமிச்சிட்டு நான் டெமாலிஷ் பண்ணிடுவேன், இது மீறி நீ ஈமான கொண்டு நீ வாடா பார்ப்போம். ரசூல்லா இப்படிதான் செக் செக் வச்சாங்க. இதுல மறுபடியும் அதே சோதனை நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றோம், தவறிடுறோம். டீப்பா நம்ம என்ன பண்றது இல்லை. இதுக்கு ஒரே வழி, குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் டெப்த்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்பல்டமா குர்ஆன் கிலாஃபத் தெரியும். நாம சொல்றது மக்களுக்கு புரியாமலாம் இல்லை, புரிய போய் தான் நான் பதறி போய் ஆலிம்கள்ட்ட போய் கேட்குறேன். அவங்களுடைய ஆலிம்கிட்ட போய் ஏன் கேட்குறான்? நான் நம்ம சொல்கிற கிலாஃபத் சப்ஜெக்ட் சொல்கிறாங்க சில சகோதரர்கள், நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு சரின்னு படுது, நாங்கள் இன்னொரு சில நண்பர்களுக்கு சொல்கிறோம் அவங்களுக்கும் சரின்னு படுது. அவங்க போய் தங்களுடைய ஜமாத் தலைமைகள்கிட்ட கொண்டு போய் காட்டுறாங்க. அதுக்கு வந்து இல்லைம்மா இவங்க காதியானிம்மா, மௌலானா மௌதூதி காதியானிம்மா, இவங்க ஷியா சப்போர்ட்டர்மா, ஐயா இவங்கள காரிஜாக்கள் பேசுனதையே பேசிட்டு இருக்கிறாங்கம்மா அப்படின்னு உடனே திரும்பி வர்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நாம பேசுனது அபத்தமா இருந்தா, குரான்ல அப்படி ஒரு மீனிங்கே இல்லாம இருந்தா மக்களை ரிஜெக்ட் பண்ணி துப்பிட்டு போயிடுவாங்களே. வளர்றான்னு மக்கள் முடிவு பண்ணுல. இவனுக்கு உள்ள ஷேக் ஆகுது. நம்ம பேசின உடனே என்ன ஆகுது? ஆகுதா இல்லையா? ஷேக் ஆகுது. அடா கரெக்டா பேசுற மாதிரி தெரியுது அப்படிங்கிறான். அப்புறம் தான் என்ன பண்றோம், கொண்டு போய் நேரம் அந்த பதட்டத்துல தானே நீங்க போறீங்க ஆலிம்கள்ட்ட. ஆலிம் ஆலிம் இவர் சொல்றது கொஞ்சம் நியாயமா படுது ஆலிம், இது எங்களுக்கு எப்படியாவது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விடுங்க ஆலிம், நீங்களா கேட்குறீங்க. அவர் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் கன்ஃபியூஸ் தானே, உனக்கு என்ன வேணும், நான் பழைய தீன்லேயே வாழணும் ஆலிம், இவர் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற தீன் மாதிரி தெரியுது ஆலிம், என்ன ஆலிம் நீங்க வெறும் அஞ்சு நேரம் தொழுகைக்கு சொர்க்கம் வாங்கி கொடுத்தீங்க, இவர் என்ன ஆலிம் ஐநூறுரூவா கேட்குறாரு, நீங்க அஞ்சு ரூபாய்க்கு வித்தீங்களா ரொம்ப சீப்பா இருந்தது, இப்போ நான் ஐநூறுரூவாய்க்கு எங்க போவேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, கலைச்சு விட்டுட்டு இவருடைய பழைய தீனே சரி அப்படின்னு நிறுவி விட்டா, இப்பதான் அலிம் போன உயிர் எங்களுக்கு திரும்பி வந்திருக்கு, நாங்க அதுலயே கிடக்குறோம், நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, நான் இருக்கேன்பா அப்படிங்கிறாங்க. இப்போ வாங்க நான் உங்க கூட தான் இருக்கேன் அப்படிங்கிறேன். அப்போ நீங்க போதும் அலிம் அப்படின்னு பின்னாடியே போயிடுறாங்க. அப்போ இந்த ஒரு சேலஞ்சு வந்து எடுத்துக்கணும். நாம தான் நம்மளுடைய எக்ஸாம் எழுத போறோம். இந்த மறுமையில ஒரு டிபேட்லாம் வரும்ல, ம ஆலிம்கள் வந்து சொல்லுவாங்க, என்ன வழி காட்டுனீங்க எங்களெல்லாம் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா, எங்களுக்கு என்ன தெரிஞ்சாதானடா நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். முப்பத்தி மூணாம் அத்தியாயத்தில் இருக்குல்ல, எங்களுக்கு எது சத்தியம்னு தெரிஞ்சால் அதைத்தான் நாங்கள் காட்டினோம். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து நாங்கள் என்ன உங்களை கண்ட்ரோலாக பண்ணி வச்சுருந்தோம், எங்களை மீறி நீங்கள் எதுவும் பண்ண வேணான்ட்டு நீங்களே வேணும்னு விரும்பி வாங்கிட்டீங்க. இப்போ நீங்கள் புலம்பி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நான் புலம்பி ஒன்றும் ஆக போகிறதில்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்ட்டு போயிடுவான். அப்போது இதுதான் விஷயம். இப்போ நம்ம டெப்த்தாக வந்து பார்க்கறது இல்லை. அதே மசாயில் எவ்வளோ டெப்த்தாக போகிறோம். சுபஹான் அல்லாஹ், விவாதம் பாருங்க, என்னது மூணு நாள் விவாதம்லாம் நடக்குது இல்லை, எவ்வளோ சின்ன சின்ன விஷயத்துக்கு. இருபத்தெட்டாம் அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழு வசனத்துக்கு மூணு நாள் விவாதம் நடத்துங்க பார்ப்போம்.
ஏன் அபூ ஜஹில் அப்படி பேசுனா? குர்ஆன் பின்பற்றினா ஏன்? குர்ஆன்ல ஏகப்பட்ட வசனம் இருக்கும், நூற்றுக்கணக்கான வசனங்கள் இப்படி வரும். நல்லா சொல்கிறேன், அத்தாட்சிகள் நான் காமிச்சிட்டே தான் இருக்கேன், நீங்கள் பார்க்கறதில்ல. கேட்டது என்னன்னா, தெளிவாக சொல்ல வேண்டாமா, தெளிவாக சொல்ல வேண்டாமா, தெளிவாக சொல்ல வேண்டாம். அதே கோரிக்கை காஃபிர்கள் வச்சுருப்பாங்க. நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் வரும், தெளிவாக சொல்ல வேண்டாமா இந்த போர் குறிச்சு அப்படின்னு. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், தெளிவாக சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட போறீங்கிறான். தெளிவாக சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட போறீங்க? தக்கப்பூர் கூடாதுன்னு நல்லா தெளிவாக தானே சொல்லிக்கிறான். இப்போ ஆலிம்கள் வந்து பெருமை யார்ட்டுமே இல்லையா? பெருமை அடிப்பது கூடாதுன்னு நல்லா தெளிவாக தானே சொல்லிக்கிறான். தெளிவு பொறாம கூடாதுன்னு நல்லா தெளிவாக தானே சொல்லிக்கிறான். பொறாம உங்க மனசாட்சியை கை வச்சு யாரும் பொறாமப்படுறது இல்லையா? ஒரு ஜமாத்தில் ஒருத்தன் இருப்பான், அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் இன்னொருத்தர் பேசுவார், அவன் வளர்ந்துட்டாங்கன்னா உடனே அவன் ஓரம் கட்டுவாங்க, ஜும்மாவுக்கு அவனை ஒதுக்க மாட்டாங்க. நடக்கும். அவன் பா பாப்புலர் ஆகிட்டு இருக்கான், அவன் போய் உக்காந்தா மக்கள் கூட்டம் ஜாஸ்தியாக வருது. சத்தியம் எவனோ ஒருத்தன் சொல்கிறான், சத்தியம் போய் சேர்ந்தா போதுன்னு வரவே வராது. என்னடா இது, நேற்று வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு அட்டென்ஷன் இருந்தது, போகுது. இங்கே தான் செக்கு, இங்கே தான் நேற்று வரைக்கும் ஒரு செக்கு வருது, இப்போ திடீர்னு வந்து அபு அஷேக்லாம் அந்த மாதிரி சொல்கிறாரு. அவர் பேசும்போதெல்லாம் அப்படி நடந்திருக்கு. அப்புறம் அவர் அப்படியே அவரோட எழுதுனா புக் எழுதுனா தூக்கி போடுறதில்ல. அது மாதிரி பாலிடிக்ஸ் இதுதான். ஒருத்தங்க ஆளை இன்னொருத்தன் வாரி விடுறது, இதுதான் எல்லாம் செக் ஆகிக்கிறான். அல்ல குரான்ல பனி இஸ்ராயல்களை பற்றி சொல்லும்போது கூட சொல்லுவான் பாருங்க, சத்தியம் வரும் வரைக்கும் அவங்க ஒழுங்கா இருந்தாங்க, வந்ததுக்கு அப்புறம் பொறாமையில போனாங்க. ஏன் அப்படின்னா யாரு முன்னாடி யாரு முன்னாடி அப்படிங்கிறது இந்த இதெல்லாம் வந்து சோதனை. அப்ப இந்த சோதனையை கடந்து வரணும். அப்படி வரும்போது தான் நமக்கு வந்து இது ஹக்கு என்னங்கிறது நமக்கு புரியும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த வழிகாட்டுதல் குரான்ல நிறைய ஃபுல் மனித வாழ்க்கையில அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஆனா நாம என்ன சொல்றோம், வழிகாட்டு. ஆனா பேசுறது பாருங்க, சுபானல்லாஹ், முஸ்லிம்கள் மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம், மண்ணுக்கு ஏற்ற மார்க்கம், என்னது இந்த மார்க்கம் அந்த மார்க்கம் எல்லாம் போடுவோம். ஏன்னா மனித வாழ்வில் அனைத்து துறைகளிலும் இஸ்லாம் வந்து வழிகாட்டுது. ஆனா ஆனா பின்பற்ற தேவையில்லை, அது சும்மா வழிகாட்டும். எப்படி அது அது பாட்டுக்கு வழி காமிச்சிட்டு இருக்கும். கோயம்புத்தூர் இந்த பக்கம் போகாத ஊருக்கு வழி சொல்றது, அத கோயம்புத்தூர் இந்த பக்கம் அப்படின்னு இருக்கும். நாம போக தேவையில்லை. வழிகாட்டுதுன்னா வழிகாட்டுதல் பின்பற்ற வழிகாட்டுதுன்னு இவனே சொல்றான். தனக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்றான் பாருங்க, வழிகாட்டுதல்னு சொல்றான். அப்போ வழிகாட்டுதுன்னா போ, வழிகாட்டு ஹிதாயத் எதுக்கு? வழிகாட்டுதல் செய்யறதுக்கா இல்லை வழிகாட்டுதுன்னு வச்சுக்கிறதுக்கா? அப்ப சொல்றது அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வேதத்தில் மக்களுக்கு நாம் தெளிவுபடுத்திய பின்னர் எது அரசியல்னு, எது குடும்பம்னு, எது பொருளாதாரம்னு, எது நீதின்னு, எது நிர்வாகம்னு இதெல்லாம் தெளிவுபடுத்திய பின்னர் நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேர்வழியையும் மறைப்பவர்களை அல்லாஹ்வும் சபிக்கிறான், சபிப்பதற்கு தகுதியுடையவர்களும் சபிக்கிறார்கள். இது பனி இஸ்ராயல்கள் செஞ்ச குற்றம். இதே குற்றம் தான் நாம நம்ம கூட இருக்கிற முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு இஸ்லாம் ஒரு அரசியல் கோட்பாடு பேசுதுன்னு தெரியுமா?
பாய் பயலுவா நோன்பு வைப்பாங்கன்னு தெரியும், பாய் பயலுவா தொழுவான்னு தெரியும், வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா தொழுவான், பாய் வந்து பன்னிக்கறி சாப்பிட மாட்டான், பாய் வந்து பூஜை செஞ்ச பொருள் சாப்பிட மாட்டான், அவனுக்கு இதெல்லாம் தெரியும். பாய் தண்ணி அடிக்க மாட்டான்னு தெரியும். பாய்கிட்ட இருக்கிற அரசியல் கோட்பாடு அவனுக்கு தெரியுமா? தெரியாதுன்னா நாம மார்க்கத்தை மறைச்சோமா வெளிப்படுத்தணுமா? ஆலிம்கள் மட்டும் இங்க மறைக்கல, முழு உம்மத்தும் மறைச்சிருக்கு. இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தனும் சத்தியத்தை தேடிட்டு இருக்கிறான், நாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். குற்றவாளி இல்லையா? அந்த குற்றத்தின் தண்டனை தான் இந்த என்ஆர்சி சிஐ. அப்ப அல்லாஹ் வந்து அப்ப அல்லாஹ்வுடைய தீன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் போது ஏன் மிஸ்ரெப்ரசன்ட் பண்றீங்க? உங்களை பார்த்து அவன் தீனை கத்துக்கணும், அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். பப்ளிக்காவது எடுத்து வச்சோமா? அட கிலா, அதாவது நவீன வடிவம் இருக்குங்க. கிலாஃபத் வந்து மறைச்சு ஒளிச்செல்லாம் பேச வேண்டிய டாபிக் கிடையாது. இஸ்லாமிய அரசியல் வந்தா அதையும் தப்பு தப்பா வழங்கி வச்சிருக்கான். இஸ்லாமிய ஆட்சி வந்தா கோயில்கள் இடிக்கப்படும். யாரு? இந்த மன்னராட்சியோட சப்போர்ட்டர்ஸ் மண்டை கழுவுறது. இஸ்லாமிய அரசியல் வந்தா என்னென்ன இருக்காது தெரியுமா? கோயில் வராது. அவங்ககிட்ட போய் இஸ்லாமிய அரசியல் எப்படா பேசுவ? கோயில் வராதுன்னு சொன்னா அவனுக்கு கோவம் வந்துடும்ல இஸ்லாமிய சகோதரன், முஸ்லீம் அல்லாத சகோதரனுக்கு. அதனால இஸ்லாமிய அரசியல் பேச வேண்டியதில்லை. எங்க சொல்லுது குரான்ல? கோயில்களையும் சர்ச்சுகளையும் மனிதர்களை வச்சு நாம் பாதுகாத்திருக்காவிட்டால் பூமியில இதாக ஃபசாதா இருக்குங்க அல்லாஹ் சொல்றான். அப்ப கோயில்களை அல்லாஹ் பாதுகாக்கிறேங்கிறான், சர்ச்சுகளை அல்லாஹ் பாதுகாக்கிறேங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கோயில்களையும் சர்ச்சுகளையும் பாதுகாத்திருக்காங்க. இஸ்லாமிய அரசியல்ல மத வழிபாடு உரிமை இருக்காதுன்னு எவன் அந்த மடையன்னு சொன்னோம், நம்ம தான் பேசுறோம். அதுலயும் குறிப்பா குர்ஆன் ஹதீஸ்னு பேசக்கூடிய மக்கள் மத்தியில இது பெரிய ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. இஸ்லாமிய அரசியல்ல மற்ற மதி வழிபாடுகள் இருக்காது, ஒரே வழிபாடு இருக்கும். ஒரே வழிபாடு இருக்காது, பல வழிபாடுகள் இருக்கும். அரசியல் சிஸ்டம் தான் ஒண்ணுதான் இருக்கும். இதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம சொல்றதில்லை. இதெல்லாமே நம்ம ஆலிம்கள் மேல பழிய போட்டுட்டு இவங்க மறைச்சா அவன் மறைச்சு, யாரெல்லாம் மறைக்கல, ஒன்னு மேல கடமை. குரானை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது உன் மேல கடமை. சிந்திச்சியான்னு கேட்பான். சிந்திச்சதுக்கு அப்புறம் நீ உனக்குன்னு அவனுக்கே புரியும். அதை வச்சு நீ தான் வந்து அல்லாட்ட எக்ஸாம் எழுதணும். அப்ப கடைசி அல்ல என்ன சொல்றான்? மன்னிப்பு கேட்டு திருந்தி கொண்டு தெளிவுபடுத்தியோரை தவிர மற்றவங்களுக்கு எக்ஸம்ஷன். இந்த வேலையை நாம செய்யணும். அப்போ நாம இவ்வளோ நாள் செஞ்ச தவறு மன்னிப்பு கேட்கணும். ஃபர்ஸ்ட் இந்த நோன்பு வச்சு நம்ம என்ஆர்சியா துவா கேட்கணும். அப்போ கூட சொல்லிட்டு இருந்தோம், துவா கேட்கலாம், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விஷயம். அதற்கு முன்னாடி நம்ம தௌபா செய்யணும். முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அல்ல என்ன சொல்றான், முதல்ல என்ன பண்ணுங்கிறான், மன்னிப்பு கேள். ரெண்டாவது திருந்து, மூணாவது தெளிவுபடுத்து, மக்களுக்கு தெளிவுபடுத்து. அவர்களை தவிர அவர்களைத்தான் நான் மன்னிப்பேன். இவர்களுக்கு உங்க நம்ம தலையில வந்திருக்கிற இந்த முசீபத்து நீங்கணும்னா முதல்ல தௌபா செய்யணும். தௌபா செஞ்சு திருந்தணும். முதல்ல ஒழுங்காக ஸ்டடி பண்ணுங்க. திருந்துறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்குல்ல, அது ஸ்டடி பண்ணுங்க. அப்புறம் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அப்புறம் அல்ல நான் மன்னிப்பை ஏற்பவன் நிகரற்ற அன்புடையன்னு சொல்கிறேன். இது நூற்றி ஐம்ப ரெண்டு நூற்றி ஐம்பத்தொம்போது நூற்றி அறுபது வசனத்தில். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம செஞ்ச தவறு. அப்போ இஸ்லாமுக்கு இந்த இதெல்லாம் அரசியல்லாம் பேசாமல் இருக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அரசியல் கோட்பாட்டில் பொறுத்த வரைக்கும் நாம் வந்து சாதாரணமான தவறெல்லாம் பண்ணலைங்க. இணை வைப்பே செஞ்சிட்ருக்கிறோம், ஷிர்கே நம்ம செஞ்சிட்ருக்கிறோம், குஃபூரில் கூட நாம் வந்து செஞ்சிட்ருக்கிறோம். அப்போது குஃபூரில் செஞ்சிட்ருக்கிறோம், அப்போ நீ வந்து இங்கே தானே வாழ்ந்துட்டுருக்கிற, அதெல்லாம் விளக்கம் தனி. அதாவது ஒரு கவர்மெண்ட், ஒரு அநீதியான ஒரு அரசாங்கத்தின் கீழ் வாழ்வது குற்றம் இல்லை. நல்லா புரிஞ்சிங்க, அநீதியான அரசாங்கத்தின் கீழ் வாழ்வது குற்றம் இல்லை. ஆனால் அதை மனதளவில் ஏற்றுக்கொள்வது, அதை பொருந்திக் கொள்வது குற்றம். எப்போ நீங்கள் மனதளவில் அதை விட்டு விலகுவீங்க அப்படின்னா, அது தப்புன்னு புரிஞ்சாதானே விலகுவீங்க. அந்த வேலையை மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். அப்போ கேள்வி ஒன்று வருது இல்லை, கிலாஃபத் பேசி என்ன பண்ண போகிறீங்க, கிலாஃபத்துன்னு ஒன்று இதுதான் இருக்கணும்னு, இது தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, அப்போ என்ன பண்ண போகிறீங்க, செயல் இறங்க போகிறீங்களான்னு. அதே திருப்பி நம்ம கேட்போம், கபர் வழிபாடு தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எத்தனை கபர் இடிச்சிங்க?